சட்டம் சொன்னா கேட்பீங்க. கடைசியில் சட்டம் என்ன செய்யும்? கைது பண்ணும்.
அது அடக்குமுறை இல்லையா?
நீ தப்பு பண்ணணும், கைது பண்ணா விட்டுருவான். நீ 40 கொலை பண்ணுவோம், உன்னை விட்டுருவான். 40 கொலை பண்ணி விட்டுறணும் உங்களை. நீங்க வந்து ரோட்ல நின்று வெட்டுவோம், எல்லாரையும் வெட்டுவோம் அப்படிம்பீங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? இதே புரியல. இல்லை ஜெயிலாம் என்னன்னு தெரியுமா? காரணமா நீங்க இன்றைக்கு இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் சிறைச்சாலை பார்த்து வந்தவங்க. ஒரு பொது விஷயத்துக்காக சிறைக்கு போனவங்க. பொது விஷயத்துக்கு போகாம கொலை கேஸ்ல முதல்ல உள்ள போயிருக்கிறது தமிழக வெற்றி கழகம் தான். 40 பேரை கொண்டுட்டு போயிருக்கீங்க நீங்க உள்ள.
அதுக்கு முன்னாடி நோட்டீஸ் குடுக்க போம்போது, அந்த ஒரு நாள் கைது பண்ணுவாங்கல்ல.
ஆமா,
அதுக்கே பயந்து ஓடிட்டாங்க எல்லாரும்.
பல பேர் வந்து சோசியல் மீடியால வந்து பேஜை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நேற்று 3 பேரை கைது பண்ணோன்னு. இவங்களுக்கு தெரியாது சார் என்ன நடக்கும்னு. இவங்க எல்லாருமே என்னன்னா வந்து உட்கார்ந்துக்கிட்டு சத்யம் தேட்டரில் பார்க்குற விஜய் படம் மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஓ, இன்டர்வல் விட்டாச்சு, கடைசியில் தலைவர் ஜெயிக்க போறாருன்னு. எல்லா கதையிலையும் கடைசியில் தலைவர் ஜெயிக்க மாட்டாரு. உன் கதையில் நீ தானே ஹீரோ, கரெக்டா? நீ பார்த்த படத்துல ஹீரோ ஜெயிப்பாரு. உன் சொந்த வாழ்க்கையில் நீ ஹீரோ, அதில் நீ ஜெயிக்க மாட்ட. வேற நடக்கு சீனு. அந்த போலீஸ்ட வந்து ஆம்புலன்ஸை குறுக்க அடி வாங்கணும்னா முகம் மாறிச்சு பாருங்க, என்னது அடிக்கிறாங்க அப்படின்னு. வாங்க பழக்கம் இல்லை உனக்கு. என்ன செய்வான் போலீஸ்? அதுக்கப்புறம் ஒரு 10-15 போலீஸ் என்ன சமாதானப்படுத்துறாங்க, தம்பி வண்டி எடு, தம்பி வண்டி எடுன்னு. எப்படி ஆம்புலன்ஸ் உள்ள போச்சு? ஊன்ட்டு ஒண்ணுன்னா மொத்தம் அற வாங்கணும்னா முகம் மாறிச்சு பாருங்க. ஏன்னா உயிர் போகுவாங்க அனுப்புறதுக்கு.
ம், ம், ம்.
அதுதான் சொல்றேன்ல, எடப்பாடி பழனிசாமி பண்ண காரியம் வந்து சமூகத்துல அவ்வளவு பெரிய கேடு. ஆம்புலன்ஸ்களை பத்தி நக்கல் அடிக்க ஆரம்பிச்சது. அந்த நக்கல் துணி தான் திரும்பி விஜய்கிட்ட வந்தது. என்னப்பா ஆம்புலன்ஸ்லாம் உள்ள வருது அப்படின்னு. ஏய், உன் ஆள் 4 பேர் செத்துக்கிட்டு கிடக்காங்க கீழே உள்ள, அதை தூக்குற வந்திருக்குன்னு சொல்லு போனது.
அது வேற அங்க டவரே கிடைக்கலன்னு சொல்றீங்க, கரண்ட் இல்லன்னு சொல்றீங்க. ஆம்புலன்ஸ்க்கு மட்டும் எப்படி கரெக்ட்டா சொன்னீங்க?
ஆமா, பெரிய லாஜிக் கேள்வி.
அது ஒரு கேள்வி.
நீ எல்லாம் இதெல்லாம் விஜய் படத்துல இத்தனை கேள்வி கேட்டிருந்தேன்னா நடிகனாவே ஆயிருக்க மாட்டாங்க. அந்த படத்தை கேள்விக்கா பதில் இப்போ கேள்வி எல்லா கேள்வியும் கேட்குறாங்க. நான் இப்போ என்ன பண்ணுறதுன்னா, யாராவது we stand with விஜய்னு போட்டிருந்தாங்கன்னா உடனே டக்குன்னு அவனை வந்து பிளாக்கு. தேவையில்லை, திருப்பி இவர்களோடு பேசி என்ன போகிறோம், இவரெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து நமக்கு பதட்டமாகும். ஒரு சாதாரண செய்தியை பரப்புனவனை கைது பண்ணுறாங்க, ஃபேஸ்புக்கில் பரப்பணும்னு சொன்னோன்னு அவ்வளோ பேர் பட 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 கடையை க்ளோஸ் பண்ணுறாங்க பாருங்க. அப்போ பழக்கம் இல்லை, கைது பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனால் ஒரு பொழுதும் இப்படி தன்னை நம்பி வந்தவர்களை முன்னாடி குரங்காட்டி மாதிரி வச்சுக்கிட்டு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடின தலைவன் வந்ததே கிடையாது. எம்ஜிஆர் ஒவ்வொரு தடவையும் தன் ரசிகர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் நெகிழ்ந்துருவார்.